ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, முருகனோட அறுபடை வீடுகள் பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம்ல. இன்னைக்கு ரெண்டாவது படையான திருச்செந்தூரை பற்றி தாங்க நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே திருச்செந்தூர்னு சொன்னாலே சூரசம்ஹாரம் நடக்கும், இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்றதான் சொல்லுவாங்க. ஆனால் நான் இந்த வீடியோவில் ரொம்பவே பழைய ஹிஸ்ட்ரிஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குருஸ்தலமான நம்ம திருச்செந்தூர். நம்ம குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் தானங்க கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஏன் நம்ம திருச்செந்தூர் மட்டும் கடலில் இருக்குது அப்படின்ற டவுட் அவங்க எல்லாருக்குமே இருக்கும்ல. திருச்செந்தூர் வந்துட்டு கடலில் இல்லைங்க, இது சந்தன மலை அப்படின்ற ஒரு மலை மேலே தான் இருந்துச்சு. அப்புறம் நம்ம கடலோட அந்த உப்பு காற்று இருக்குல்ல, அந்த காற்று வீச வீச மலை வந்துட்டு கரைஞ்சிக்கிட்டே வந்துருச்சுன்றதை வந்து சொல்கிறாங்க. மகாமுனி அகத்தியரும் ஆதிசங்கரரும் வந்துட்டு இங்கே நம்ம முருகனை வந்துட்டு வழிபட்டிருக்காங்க. சங்க இலக்கியங்கள் நம்ம சிலப்பதிகாரம், அகநானூறு, புறநானூறுலலாம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரை பற்றி பாடியிருக்காங்க. நம்ம கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு அங்கே இருக்க நாளி கிணறுல வந்து குளிக்கணுங்க. அதே ஈர துணியோடு போயிட்டு அங்கே கடலில் போய் குளிக்கணும். அப்படி நேராக வந்துட்டு சாமியை பார்க்க போயிடக்கூடாதுங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு மூவர் சமாதின்னு ஒரு சமாதி இருக்கும் கோவில் பக்கத்துலேயே. அங்கே வந்துட்டு மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகள் அவங்கள வந்துட்டு போய் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்துட்டு கோவிலுக்குள்ளே வந்துட்டு போனோம். அப்புறம் நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு வெளியே வருவோம்ல, அப்போ வந்துட்டு பன்னீர் இலையில் வந்துட்டு அவங்க வந்துட்டு விபூதி தருவாங்கள்ல, அது வந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், தீர்க்க முடியாத நோய் கூட அந்த விபூதியையும் பன்னீர் இலையும் சேர்ந்து சாப்பிட்டா நமக்கு வந்துட்டு தீந்துடும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இது பன்னீர் இலை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு டவுட்டாக இருக்குங்கல்ல. இது பன்னீர் இலை இல்லைங்க, இரு இலை. நம்ம முருகனோட 12 கைகள் இருக்குல்ல, அந்த கைகள் மாதிரி இந்த இலையில வந்துட்டு அந்த கோட்ஸ் லைன்ஸ் வந்து இருக்கும். அதனால இது வந்துட்டு பன்னீர் இலை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. காலப்போக்கில் வந்துட்டு பன்னீர் இலை அப்படின்றது மாறிடுச்சுன்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நம்ம முருகன் வந்துட்டு அசுரர்கள் கிட்ட இருந்து தேவர்களை வந்து காப்பாற்றினார்ல, அப்போ அவங்க அதனால தேவர்களும் வேதங்களும் வந்துட்டு நம்ம முருகனுக்கு வந்துட்டு நன்றி செலுத்தும் வகையில் ஒரு மரமாக வந்துட்டு மாறி அவங்க வந்துட்டு நன்றி செலுத்தியிருக்காங்க. அப்புறம் குமரகுருவான நம்ம பரர் இருக்கார்ல, அவர் வந்துட்டு 17ஆம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்தவருங்க. அவரோட சின்ன வயசில் வந்துட்டு அவருக்கு வந்துட்டு பேசும் திறன் வந்துட்டு இல்லை. அவர் முருகனை வந்துட்டு வழிபட்டதுக்கப்புறம் அவருக்கு வந்துட்டு பேசும் திறன் வந்து வந்திருக்கு. அப்புறம் அவர் வந்துட்டு நம்ம முருகனை வந்துட்டு போற்றும்படியாக கந்தர் கலிவெண்பா அப்படின்ற ஒரு பாட்டை வந்துட்டு பாடி அவர் வந்துட்டு நம்ம முருகனுக்கு வந்து நன்றி வந்துட்டு போற்றியிருக்காரு. அப்புறம் 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இலக்கியங்கள் இருக்குல்ல, அதில் வந்துட்டு கந்தமாதன மலை, கந்தமாதன பர்வதம், கந்தமாதன சைலம், அப்புறம் சந்தனமலை, சந்தன சைலம் அப்படின்றது தாங்க நம்ம திருச்செந்தூரை வந்துட்டு டினோட் வந்து பண்ணியிருப்பாங்க. திருச்செந்தூர்னு எங்கேயுமே வந்துட்டு டினோட் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் நக்கீரர் இருக்கார்ல, அவர் எழுதின அந்த திருமுருகாற்றுப்படையில் வந்துட்டு அளவாய் ஸ்தலம் அப்படின்றத நம்ம திருச்செந்தூரை வந்துட்டு டினோட் பண்ணியிருப்பார். அப்புறம் வந்துட்டு அளவாய் முருகன்றதையும் அவர் வந்துட்டு டினோட் பண்ணியிருப்பார். இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், இவர் வந்துட்டு கடலில் வந்துட்டு கோவில் அமைத்தவர் அப்படின்றதையும் வந்துட்டு அவர் வந்து சொல்லியிருப்பார். அப்புறம் இன்னொன்றும் அதே இதில் அவர் வந்துட்டு சொல்லியிருப்பாருங்க, நம்ம திருச்செந்தூர் வந்துட்டு ஒரு பெரிய மலை மேலே தான் இருந்துச்சு இந்த கோவில் வந்துட்டு அப்படின்றத சொல்லியிருப்பார். இந்த மலை மேலே குரங்குனால கூட ஏற முடியாதான், ஒரு வண்டு கூட அந்த மேலே இருக்க பூல இருந்து தேன் எடுக்க முடியாது அப்படின்றத அவர் வந்துட்டு சொல்லியிருப்பார். ஆனால் முருகன் வந்துட்டு அந்த மலை மேலே இருக்க கந்தல் பூவை தாங்க அவரோட தலையில் வந்துட்டு சூடிட்டு அவர் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு அருள் புரிவார். அப்புறம் 17th century ஒரு நியர்லி 400 இயர்ஸ் பிஃபோர் பார்த்தீங்கன்னா வைங்களேன், கென்றிமலை கவிராயர் வந்துட்டு நம்ம இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தை வந்து எழுதியிருக்காளுங்க. இவர் வந்துட்டு கந்தமாதன மலை, சந்தன மலை அப்படின்றது தாங்க நம்ம திருச்செந்தூரை வந்துட்டு டினோட் பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம திருச்செந்தூர் வால்மீகியோட ராமாயணத்தில் வந்து கபடபுரம் அப்படின்றது தாங்க திருச்செந்தூரை வந்துட்டு டினோட் பண்ணியிருப்பாங்க. 1648 டச் மன்னர்களுக்கும் நாயக்கர் மன்னர்களுக்கும் வந்துட்டு சண்டை நடந்துச்சுல, அந்த சண்டையில் வந்துட்டு டச் மன்னர்கள் வந்துட்டு போரை வென்றனால அவங்க வந்துட்டு திருச்செந்தூரில் இருக்க அந்த நடராஜர் சிலை, முருகன் சிலை எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிடுறாங்க. எல்லா ப்ராப்பர்ட்டிஸையுமே தூக்கிட்டு போகிறப்ப அங்கே வந்துட்டு புயல் காற்று, சுனாமி வந்துட்டு வருது. அப்போ அவங்க எல்லாருமே வந்துட்டு பயந்துடுறாங்க, ஐயோ இது இந்த சிலையை எடுத்தனால தான் நமக்கு எப்படியோன்னு நினச்சிட்டு. அதனால நம்ம அந்த முருகனை வந்துட்டு கடலுக்குள்ளேயே தூக்கிட்டு போட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த புயல் காற்று எல்லாமே கம்மியாயிருது. அப்புறம் 1653 வந்துட்டு வடமலை அப்பர் பிள்ளை அவரோட கனவுல வந்துட்டு முருகன் வந்துட்டு வராருங்க. வந்துட்டு சொல்கிறாரு, ஏன் சிலை கடலுக்குள்ளே இருக்குது, நீ வந்துட்டு என்னை எடு அப்படின்றத சொல்கிறாரு. சொல்லிட்டு ஏன் சிலை இருக்க இடத்துல வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும், மேலே வந்துட்டு கருடர் வந்துட்டு பறந்துட்டு இருப்பாரு அப்படின்றதையும் அவர் வந்துட்டு சொல்கிறாரு. சொன்னவொடனே அவர் அடுத்த நாள் காலையில் வந்துட்டு வராரு. வடமலை அப்பர் பிள்ளை வந்துட்டு அவரோட அந்த ஊர் மக்கள் சிலரை கூட்டிகிட்டு வந்துட்டு நம்மளோட முருகனை வந்துட்டு மீட் எடுத்துடுறாருங்க. இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட prithink talks YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye.